வாங்க சார், நம்ம உழவனில் சூப்பரான ஒரு சைட்டு சார். இப்போ வண்டி நிற்கிது இல்லையா, அது வரைக்கும் வந்து ஸ்கெட்ச் ரோடு சார். அதுக்கப்புறம் வந்துட்டு இது வந்து யூட்டர்ன் பண்ணி அந்த கம்பம் இருக்கு இல்லைங்களா, அந்த கம்பத்துக்கு பின்பக்கமாக போய் ஒரு மாடு ஒன்று நிற்கும் சார், காட்டுறேன் பாருங்கள். அதுதான் சார் சைட்டு. 1 ஏக்கர் 87 சென்ட்டு. பாருங்கள், இந்த கல்லோட இந்த பக்கம் முடிஞ்சிருது சார். அந்த பக்கம் வந்து ரோடு, ரைட்டுங்களா? அந்த ரோடு அந்த பெரிய மரம் இருக்கு இல்லைங்களா, அந்த பெரிய மரத்துக்கு பக்கத்தில் தான் சார் அந்த ரோடு போய் டச் ஆகுது, ரைட்டுங்களா? பாருங்கள், சைட்டு பார்த்தோன்னா புஞ்ச நிலம் மாதிரி இருக்கும் சார். சூப்பரான ஒரு சாயில். ஆமாங்க சார். ஆனால் டாக்குமெண்ட்டு பார்த்தீங்கன்னா நஞ்சையோடைய டாக்குமெண்ட்டு சார், அந்த மாதிரி இருக்குது, ரைட்டுங்களா? 1 ஏக்கர் 87 சென்ட்டு sir, low budget, ரைட்டுங்களா சார்? இந்த சைட்டு வந்து கண்டிப்பாக பிடிக்கும். ஏன்னா லோ பட்ஜெட் இருக்குது இல்லைங்களா, அது மாதிரி கரெக்டாக சூப்பராக ஒரே அழகாக ஒரே ஸ்கொயராக இருக்கக்கூடிய ஒரு சைட்டு சார், ரைட்டுங்களா சார்? இதுக்கு வந்து மெயினாக வந்து வழி இருக்குது. பட் அந்த வழியை வந்து நம்ம வந்து ப்ராப்பராக வந்து உருவாக்கிக்கணும், ரைட்டுங்களா சார்? ஸ்கெட்சில் வந்து அந்த பைக்கு நிப்பாட்டி இருக்கேன் இல்லைங்களா, அந்த பைக்கு நிப்பாட்டி இருக்கிற வரைக்கும் ஸ்கெட்சு ரோடு சார், ரைட்டா? மேப்பில் இருக்கக்கூடிய ரோடு. அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து நம்மளோட இடத்துக்கு வந்து ரோடு வந்து எடுத்துக்கணும். அவங்கவுங்களோட இடத்துக்கு வந்து ரோடு எடுத்துக்கிட்டாங்க, ரைட்டுங்களா சார்? பாருங்கள், சாயில் எப்படிப்பட்ட ஒரு சாயில், சூப்பரான ஒரு சாயில் சார். இந்த சைட்டு பிடிச்சிருந்தனா என்னோடய நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் கூட்டிகிட்டு வந்து சைட்டு காட்டுறேன் சார். தொடர்ந்து என்னோடய சேனலை பார்க்கணும், சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சார். அதே மாதிரி இதில் வந்து சர்வீஸு அந்த மாதிரி எதுவும் கிடையாது, ட்ரை லேண்டு, ரைட்டுங்களா சார்? இந்த வரப்பில் இருந்து அந்த மாடு மேயுது அந்த முள்ளுச்செடி வரைக்கும் இருக்குது சார். அழகாக ஒரே ஸ்கொயராக சூப்பராக இருக்கும். பாருங்கள், லோ பட்ஜெட்டு தான் சார். ஒரு சென்ட்டின் விலை 15,000. ஆமாங்க சார். நெகோசியபிள், அதிகமான நெகோசியபிள் வந்து இருக்காது சார், ரைட்டுங்களா? சைட்டு அதே மாதிரி ஒரே ஸ்கொயராக இருக்கும். பக்கத்தில் எல்லாமே விவசாய லேண்டு தான் சார், ரைட்டுங்களா சார்? அழகான மண் ரோடான ஒரு வழி, சூப்பரான ஒரு இது. இதே மாதிரி இந்த ஊர், இந்த இடத்துலேருந்து ஊர் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 1/4 கிலோமீட்டர் அரை கிலோமீட்டர்லேயே வந்து வில்லேஜ் இருக்குது சார். ஆமாங்க சார். அந்த தார் ரோடு, வில்லேஜோட தார் ரோட்லேருந்து நமக்கு சைட்டு எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா எத்தனை கிலோமீட்டர் வரும்னா ஒரு ஹாஃப் கிலோமீட்டரில் இந்த சைட்டு வந்து வந்துடும் சார். ஹாஃப் கிலோமீட்டரில் கிட்டத்தட்ட ஒரு 300 மீட்டர் தூரம் வந்து ப்ராப்பரான ஸ்கெட்ச் ரோடு, ரைட்டுங்களா? அதுக்கப்புறம் வந்து ஒரு 200 மீட்டர் தூரம் நம்ம வந்து சைட்டுக்கோடைய வழியை வந்து எடுத்துக்கணும். ஓகேங்களா சார்? அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.